ஆனந்திக்காக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எழுதி வச்சுக்கோங்க, சீக்கிரம் கல்யாணம் கன்ஃபார்ம், சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆமேன். ஆமாம், கர்த்தர் உங்களுக்கு இருதயத்துக்கு ஏற்ற ஆமேன் நல்ல துணையை தருவார். ஆமேன். ஆமாம், இந்த துக்கத்தெல்லாம் யோசேப்பு சொன்னது போல என் குடும்பத்தின் ஆமாம் குடும்பத்தை எல்லாம் மறக்க பண்ணினா அந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. கர்த்தர் சீக்கிரத்தில் திருமணத்தை நடத்துவார். நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் நஷ்டம் எல்லாத்தையும் மறந்தே போயிடுவீங்க, ஞாபகமே இருக்காது. ஆமாம், துக்கத்தை பூரா மறந்துடுவீங்க, ஞாபகமே இருக்காது. பட்ட கஷ்டம், தனிமையில் இருந்தது, ஆமாம் ஃபீல் பண்ணது, அது இது இது எல்லாம் மறந்துடும். யோசேப்பு எப்படி என் வீட்டார் யாவரையும் மறக்க பண்ணினார் கர்த்தர் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பர் ஒரு புதிய லைஃப்பை கொடுத்தாப்லையோ, ஒரு அதிபதியான வாழ்க்கையை கொடுத்தாப்லையோ. யோசேப்பு ஒன்றும் யார் நம்ம ரூத்து கல்யாணம் முடித்து போவாசா போய் போவாசை கல்யாணம் பண்ணிட்டு ரூத்து போய் பணக்காரி ஆனா அந்த லைஃப் இல்லை உங்கள் லைஃப். யோசேப்பு போல கர்த்தர் உயர்த்துவார். ஆமேன். ஆமாம், மறுமணம் வேணா ரூத்த மாதிரி இருக்கலாம். தேவன் உங்களை உயர்த்த போகிறது யோசேப்பை போல. யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், கர்த்தர் அவனை உயர்த்தினார். அப்படித்தான் உங்கள் உயர்வு இருக்கும். யாரோ உயர்ந்தவங்க கூட போய் ஒட்டிக்கிறதில்ல உங்கள் வாழ்க்கை. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமென். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்தும். God bless you. அப்படியே கர்த்தர் குடும்பமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உதயாக்காவையும் கர்த்தர் குடும்பமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். உதயாக்காவுடைய கணவனாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். கர்த்தர் தாமே அவர்கள் சந்ததியை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக, பலுகி பெருக செய்வாராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். ஓகே.